ம்.
வணக்கம்மா. அதாவது நான் வந்து எலை சக்கி ஆட்டா வச்சு நான் இதில் எல்லாமே பண்ணியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டில் வந்து எப்படின்னா, பிரண்டை வந்து நம்ம தான் சாப்பிடுவோம். அது வந்து முட்டு வலிக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. கால்சியம் இதில் நிறைய இருக்குது. ஆனால் குழந்தைங்களுக்கு அதை கொடுக்க முடியாது. அதனால் நானாக யோசித்து இந்த இலைத்து மாவில் இந்த பிரண்டையோட சாறு எடுத்து நல்ல நெய்யில் இது பண்ணிவிட்டு அந்த சாறை எடுத்து அல்வா மாதிரி பண்ணி பிரண்டை அல்வா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எப்படின்னா, நம்ம நார்மலாக என்ன அரிசியில் தானே நம்ம வந்து வெந்தயக்களி, உடல் சூட்டை தணிக்கும் வெந்தயக்களி பண்ணுவோம். ஆனால் நான் வந்து யோசித்து சக்கி ஆட்டாவில் வந்து வெந்தய களி பண்ணியிருக்கேன். பாரம்பரியமான டிஷ்ஷு. அப்புறம் இது வந்து என்ன அப்படின்னா, தாய்ப்பால் ஒரு பேர்கால பூண்டு மருந்து குழம்பு. இது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து நார்மலாக இருக்கிற அக்கரா, சித்தத்தை, நறுக்கு மலம், ஓமம், சுக்கு, மிளகு, திப்பிலி இதையெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சு நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு இதில் நிறைய பூண்டு இருக்குது. என்னென்னா அந்த பூண்டு வந்து தாய்ப்பால் ஊறும் பார்த்துக்கோங்க. இது வந்து வெஜ்ஜு உள்ளவங்க இதை சாப்பிட்லாம். முருங்கை பிஞ்சு போட்டிருக்கேன். ஏன்னா போய் முருங்கை பிஞ்சில் நிறைய கால்சியம் இருக்குங்கிறனால அதை போட்டிருக்கேன். இது வந்து என்னென்னா பிரசவ லேகியம். குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு லேகியம் கொடுப்போம்ல ஒரு 3 months, அந்த இதை வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுலையும் மூலிகைகள் இருக்குது. அப்புறம் வந்து இது என்ன அப்படின்னா, இதில் வந்து கருப்பு உளுந்துல நிறைய கால்சியம் இருக்குது. அதனால வந்து கருப்பு உளுந்து பூண்டு சாதம் பண்ணியிருக்கேன். இது தாய்ப்பால் நல்ல ஊறும். அப்புறம் திரளி கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா, நம்ம பனங்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்ல ஹை ஃபைபர் இருக்குது. ஏன்னா அதனால அந்த பனங்கிழங்கும் வச்சு நம்ம சக்கி ஆட்டா வச்சு அதை வச்சு இந்த இது திரளி கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ சொல்கிறாங்களே காரசார சட்டு புட்டு சிக்கன்னு சொல்கிறாங்களே, இப்போ உள்ள மாடனுக்கு நான் அதே பனங்கிழங்கையும் இந்த சக்கி ஆட்டாவை வச்சு காரத்துக்கு கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படின்னா ட்ரை கலர் வீட் சுருள் சுக்கா. அந்த கோதுமை மாவுலேயே மூணாக பிரிச்சுட்டு ஒரு இதில் வந்து கேரட்டை சாறு எடுத்து ஊற்றி அதை ஆரஞ்சு கலருக்கு பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து க்ரீனுக்கு வந்து பாலக்கீரையை சாறு எடுத்து நான் பண்ணி, அப்புறம் ஒயிட்டுக்கு வந்து நார்மலாக உண்டான அந்த பாலை விட்டு தனித்தனியாக செஞ்சு உருட்டி சுக்கா மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து பெப்பர் சுக்கா, சுருள் சுக்கா வந்து இது ஃபுல்லுமே கோதுமை மாவு தான் இது. அதுக்கப்புறம் அது வந்து என்னென்னா, நம்ம வந்து வீட்டுக்கு அந்த கோதுமை மாவும் இன்னொன்று வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசி இருக்குல்லம்மா, அதை வந்து இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு கஞ்சி பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்னென்னா, இந்த இடத்துல திப்பிலி, அதுக்கப்புறம் வந்து ஓமவல்லி, அப்புறம் வெத்தலை, இந்த மூணையும் வச்சு மூலிகை கஞ்சி பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படின்னா அறுசுவை வீட்டு கருப்பட்டி பாயாசம். இது வந்து அறுசுவையும் இதில் சேர்ந்துருக்கு. இனிப்புக்கு வந்து பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன், துவர்ப்புக்கு வந்து பொமக்ரானட் போட்டிருக்கேன், கசப்புக்கு வந்து முளைக்கட்டின வெந்தயம் போட்டிருக்கேன், காரத்துக்கு வந்து சுக்கு பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து லைட்டாக ஏன்னா தூக்கி காமிக்கணும் கொடுக்கணுங்கிறதுக்காக இனிப்பு தூக்கினா லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாமே அறுசுவை பாயாசம். ஆமாம், இது வந்து என்னோட ஓன் இது ப்ரிப்பரேஷன், நானாக யோசித்து பண்ணது.
நீங்க ஃபேமிலியில இருக்கீங்களா?
ஆமாம்மா, நாங்கள் ஒரு இது க்ளோஸ் ஃபேமிலி தான் நாங்கள்.
ஆ. சரி, சரி.
தாத்தா பாட்டி எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
பாரம்பரிய டிஷ், நம்மால் மறக்கடிக்கப்பட்ட டிஷ்ஷை நான் இலையை சக்கி ஆட்டா வச்சு நான் செஞ்சுருக்கேன்.
Thank you ma'am.
Thank you. Bye.